மாற்றுத்திறனாளிகளின் கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் குறித்து பேசும் பலர் அவர்களின் பொழுதுபோக்கை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. கடற்கரை பகுதிகள் தங்களுக்குமான பொழுதுபோக்காக அமையும் வகையில் கட்டமைப்புகள் அமைத்து தர வேண்டுமென மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அலை எழும்பும் கடல், அசைந்து செல்லும் படகு, உடலை வருடும் கடற்காற்று, அவற்றோடு கடல் நீரில் கால் நனைக்க தூண்டும் மனம், இதுதான் கடற்கரைக்கு வருவோரின் நிலை. ஆனால் இது எல்லோருக்கும் எளிதாக வாய்ப்பதில்லை. சக்கர நாற்காலிகளை பயன்படுத்தும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கடற்கரை என்பது ஏக்கமானதாகவே உள்ளது. சென்னை மாதிரியான பெருநகரங்களில் பொழுதுபோக்கிற்கான செலவு என்பது மிகவும் அதிகமானது. கடலோர மாவட்டங்களில் செலவில்லாமல் கிடைக்கும் பொழுதுபோக்குக்காகவும் உற்சாகம் தரக்கூடியதாகவும் கடற்கரையே உள்ளது. தமிழகத்தின் ஏழில் ஒரு பங்கு மக்கள் தொகையை கொண்ட சென்னையில் மெரினா, பெசன்ட் நகர், திருவான்மியூரில் கடற்கரைகள் அமைந்துள்ளன. சக்கர நாற்காலிகளை பயன்படுத்துவோர் பெரும்பாலானோர் கடல் அழகை ரசிக்க வந்தால் சாலையிலேயே இருந்து ரசித்துவிட்டு சென்று விடுகின்றனர். ஒரு சிலர் மட்டுமே நண்பர்களின் உதவியுடன் கடற்கரை வரை செல்கின்றனர். அதுவும் அவர்களுக்கு கவலைக்குரியதாகவே உள்ளது.
மண் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது, அதுக்கு தான் ரொம்ப கஷ்டம் எங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு முடியல. இல்லைன்னா வெளியே வெளியில தான் உட்காந்து அப்படியே போயிடும். பீச்சுக்கு போனோன்னா ஒரு பீச்னால் கடல் தான். ஸோ நாங்கள் சும்மா பீச்சுக்கு போவோன்னா உள்ளே போக முடியாமல் வெளியில் உட்காந்து பேசிட்டு வந்துடுவோம்.
மாற்றுத்திறனுடையவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் என அடிப்படையான விஷயங்களை பேசும் நாம் அவர்களின் மனம் உற்சாகம் அடைவதற்கும் அவர்களுக்கான பொழுதுபோக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதிலும் மிகுந்த அலட்சியமாகவே இருக்கிறோம் என்ற நியாயமான குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது.
பொழுதுபோக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஈஸியாக கிடைக்கிறது என்ன, பைசா செலவில்லாமல் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பீச், பார்க்கு. ஸோ இந்த விஷயமே வந்து நம்மளுக்கு ஆக்சசிபிளாக இல்லை. அண்ட் எங்கள் ஸ்கூலில் வந்து நிறைய குழந்தைங்க படிக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைங்க கிட்ட ஊனமுற்றோர் தினம் அன்னைக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே அதிகபட்சமானவர்கள் கிட்டேருந்து வந்த பதில் வந்து எங்களுக்கு பீச்சுக்கு போகணும். நிறைய பேர் வந்து பீச்சை பார்த்ததே கிடையாது.
சில நாடுகளில் சக்கர நாற்காலிகளில் வருவோர் கடலின் அழகை ரசிப்பதற்காக பிரத்யேக வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளது. அதுபோன்று கடந்த இரண்டு ஆண்டுகளாக சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினமான டிசம்பர் மூன்றில் சென்னை மெரினாவில் ஏற்படுத்தி தரப்பட்டது. அதனை நிரந்தரமாக்கி தங்களின் ஏக்கத்தை போக்க வேண்டும் என்பதுதான் மாற்றுத்திறனாளிகளின் விருப்பமாக உள்ளது.
உணவு, உடை, உடல்நலம் மட்டுமல்லாமல் உள்ள நலனும் ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப முக்கியம். அந்த உள்ள நலன் அன்பான சுற்றுப்புற சூழல்னாலையும் இயற்கையான இடங்கள்லையும் கிடைக்குது. கடலோர மாவட்டங்களில் எளிதாக கிடைக்கிறது கடற்கரை தான்.
கடற்கரைக்கு எல்லாராலையும் வர முடியுமான்னு கேட்டால் அது இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த கடலை ரசிக்கிறதுக்கு அனைவருக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறது தான் எல்லோருடைய விருப்பம். அதற்கு தொடர்புடைய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும். ஒளிப்பதிவாளர்கள் சங்கர், ராஜேஷுடன் தேவா, News 7 Tamil, சென்னை.